வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கிற எங்கள் ஊர் பசங்க கொஞ்சம் பேர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு வந்திருந்தானுங்க. சரி, ரொம்ப நாள் ஆச்சே நம்ம மீட் பண்ணி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப நாள் ஆச்சே, ஏதாவது விளையாடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் எங்களில் ஒருத்தன் சொன்னான், அந்த பானை விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு அவன் ஆரம்பித்து வச்சான். சரி, இந்த விளையாட்டு விளையாண்டு ரொம்ப வருஷம் ஆச்சே, சின்ன பசங்களாக இருக்கும்போது விளையாண்டது, சரி வாங்க விளையாடலாம்னு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் விளையாட்டை. இந்த விளையாட்டை ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் செம காமெடியாக இருந்துச்சு. பானையோட தரம் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்காக ரெண்டு சைடு கையிலையும் ஒவ்வொருத்தர் பிடிச்சிட்டு ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் ஆட்டுவாங்க. அப்படி ஆட்டும் போது தான் ஒருத்தனுக்கு பேண்ட்டு கிழிஞ்சு போச்சு. இந்த விளையாட்டில் பானை வியாபாரி பண்ண விஷயங்கள் தான் ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அவர் பண்ணுற ஒவ்வொரு ரியாக்ஷனும் அவ்வளோ சிரிப்பாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ காமெடியாக இருக்குன்னு இந்த வீடியோ.
ஆ ஏ பானை வேணும். ஏ சந்திரனா, நீ என்ன சரியான
வீடியோ
கேமரா வச்சிருக்கேன், அங்கே மாட்டிருக்கேன். கேமரா எடுத்துட்டே இருக்கும்.
ஆ
எவ்வளோ ஆட்டையே போட முடியாது.
ஆ பானை கிடைக்குமா?
எத்தனை பண்ண
ஒரு அஞ்சு பானை வேணும்ண்ணா.
இருக்கு, எடுத்துடலாம்.
என்ன என்ன ரேட்ண்ணா?
நாற்பதுல ரெண்டு இருக்கு, இது எண்பதுல ரெண்டு இருக்கு, இது நூறில் ஒன்று இருக்கு.
ஆ ஆ
இந்த பானை நூறு வரும் பார்த்துருங்க.
மொத்தம் எவ்வளோ? மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் நாற்பதுல ரெண்டு எண்பது, அறுபதுல ரெண்டு நூற்றி இருபது, இரநூறு, இரநூத்தி முந்நூறுரூவாய்க்கு இருக்கு பானை.
ஆ முந்நூறுரூவா. சரி, நாங்கள் இரநூத்தம்பது தரோம், டோட்டலாக எடுத்துக்கிறோம்.
ம் அப்போ உடஞ்சி போனால் தான் கிடக்கும். சரி, உங்களுக்கு நான் தாரேன்.
நீ பேசக்கூடாதுல.
சார் தாரேன்.
சரி ரைட்டா. பானை கொஞ்சம் சரி பானை கொஞ்சம் சுண்டி பார்க்கட்டுமா?
எனக்கு ஐம்பது ரூபா தானே குறைக்கீங்க.
இதில் பைசா ஜிபே பண்ணுங்கண்ணா, பைசா
பா தாராளமாக பாருங்க.
சுண்டி பார்க்க.
இந்த பானையும் நல்லா பாருங்க. உடனே கண்ணு மாதிரி நிற்பான்.
இன்னொரு ரவுண்டு.
உடஞ்சா அடி.
ஆ, உடஞ்சிட்டு.
இல்லை இல்லை, குடலை தூக்கி போடு, உடஞ்சி போச்சு.
இல்லை, ஒன்று உடஞ்சிட்டு.
தோல் குடலை தூக்கி போடு, குடலில் போடு. இதெல்லாம் என்னமா போடு போடு.
இது மண்டை மண்டை சுட்டி பாருங்க,
நல்லா இருக்கும் பானை.
அடிச்சு அடிச்சு தட்டை
ஐடி ஃபீல்டுக்கு போக போகுது இந்த பானை. என்ன
சும்மா
நல்லா விளைஞ்சிருக்கு.
நல்லா குளுக்குண்ணே.
பெருவாரி அடிச்சிருந்தேன்.
இல்ல என்னெல்லாம் வேலை பார்த்தா ரெண்டு பானை உடையுது. என்னெல்லாம் வேலை பார்த்தா
ரெண்டு
இவன் தூக்கிட மாட்டேங்க. அது மெதுவா தூக்கு. அது எல்லா பானையும் உடஞ்சா எல்லா பானையும் உடஞ்சா கேம் நல்லா இருக்காது.
தலையில தான் போடணும்.
சரி, கேமரா மறைக்காத, செல்ல எடுத்துக்க நீ.
செல்லோட செல்லு யாரு?
வியாபாரி தலையில பாத்துட்டாரு. வியாபாரி இல்லை, நல்லா எடுத்துக்கங்கண்ணா.
என்ன வியாபாரி? என்ன பானை ஒன்று இப்படி எல்லாம் எப்படி இருக்கு? உடஞ்சாதான் இருக்கு.
அந்த பானை வியாபாரி கொடுக்குற ரியாக்ஷன்ஸை மட்டும் பாருங்கள். அந்த ரியாக்ஷனை பார்த்தாலே நீங்கள் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு.
அது தூக்கி குடல்ல போடுங்களேன். மாவாக்கி அடுத்த பானைக்கும் செய்யணும். போட்டு
வெள்ளத்துல எல்லாம் போச்சு ஓனரு. சந்திரன் சந்திரன் அடுத்த
<laughs>
ஆல்ரெடி பானை பானை டை போட்டாச்சு.
நான் தான் பானையே மாறணுமே, வேற வழி இல்லை. எல்லாம் ஹிட் ஆகணும், ஹிட்டாதான் கட்டுப்படி ஆக முடியும்.
மூஞ்சில வச்சுன்னா அவனுக்கு வயிறு
நல்லா தொடாச்சு வை.
ஆ சரி, இது எவ்வளோ? இரநூறுவா ரேட்டா ரெண்டு?
இல்ல அது நூறு ரூபால
இது நூற்றம்பது, இது நூறு. அவ்வளோதான், எல்லாம் வெள்ளத்துல ஊறி போச்சு.
எங்க பிடிக்க போறா?
ஏய், கீழே பிடிக்க மேல பிடிக்கணும்.
இல்ல மேலதானே பிடிக்கணும். இவன் எங்க பிடிக்காம?
நீ நீ ஒண்ணு தேவை மாட்டா தூரப்பட.
ஏன் நீ மேல பிடிக்கல?
என்னடா விளையாட்டு?
எங்கெல்லாம் பிடிக்க முடியும்?
இல்ல நான் தம்பி நானே பாக்கணும். எப்படி இருக்கு பானை?
எல்லாத்துக்கும் எங்க பிடிச்சோம் நீ சொல்லு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா இருக்கா?
ஆ
நானே பிடிக்கும், நீ
ரைட்டு. அடுத்த பானை பாருங்க,
எல்லாத்துக்கும் அப்படிதான்ல இருக்கு.
நல்லா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏய் ஏய் ஏய்,
தூக்குங்க, தூக்குங்க.
ரொம்ப உடஞ்சிரும்.
நமிதா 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 பானை சூப்பரா இருக்கும்.
அது நிவாரண பானை. நிவாரண பானை.
ஆ
நமிதா பானை பாரு, நல்லா இருக்கும்.
அருண் சாமி பானை நல்லா இருக்கும். தூக்குங்க, தூக்குங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
புழுக்குடா.
வாங்க, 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 வாங்க.
ஏய் இல்ல
நம்ம அப்ப நல்ல கஸ்டமரா இருக்கான்ப்பா, நமக்கு கொடுக்கவே முடிக்கான்.
ஆ நல்லா
நல்ல கஸ்டமர்.
எப்படி பிடிக்காம பாரு, எப்படி பிடிக்கணும்.
நல்லா பானை இருக்கு.
இல்ல சொல்லுங்களா.
நல்லா இருக்கு பாரு, குவாலிட்டியா இருக்கு.
இல்ல
நம்ம ரெண்டு
இல்ல வண்டி கொண்டாங்க, ஏத்துங்க.
ஏ குடிக்க பாருங்க சார்.
கையை புள்ளி எங்க இங்க பிடிச்சா எப்படி பிடிக்கும்?
ஆ பிடிச்சாச்சு. ஆமா
எங்க உடையும்?
எல்லாத்தையும்
ஆமா, வாங்க போங்க.
எல்லா பணம் உடையும். ஆமா, அதுதானே சொன்னேன்.
நல்லா பண்ண நல்லா பண்ண. சரி, நான் டீ குடிச்சிட்டு வரோம்.
பிடிச்சிருக்கும்.